Anganwadi 2025 interview வந்து எல்லாரும் அப்ளை பண்ணிட்டு ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அங்கன்வாடி பணியாளர் அண்ட் உதவியாளர் வந்து அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இன்டர்வியூக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களும், சில பேருக்கு வந்து கால் லெட்டர் வந்து வரல, ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னென்ன மாதிரி இருக்கும், நீங்கள் அங்கன்வாடி ஒர்க்கராக ஜாயின் பண்ணிங்கன்னா இல்லை உதவியாளராக ஜாயின் பண்ணிங்கன்னா என்ன மாதிரி இப்போ ப்ரொமோஷன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, முன்னுரிமை யாருக்கு கொடுக்குறாங்க, எதனால வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கால் லெட்டர் வந்து வரல அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதனால வந்து வரல அப்படின்னா, நிறைய பேர் வந்து மெயில் வந்து செக் பண்ணியிருக்க மாட்டீங்க. எஸ்எம்எஸ் அண்ட் மெயில் வந்து கண்டினியூஸாக வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்ளை பண்ண எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து கால் லெட்டர் வந்து ரிசீவ் ஆகும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து லெட்டர் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். மெயில் அண்ட் எஸ்எம்எஸ்ல தான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் வந்து ஃபோனில் வந்து கால் பண்ணி கூட நமக்கு வந்து இந்த டைமில் இன்டர்வியூ இருக்குது ஷெடியூல் பண்ணுவாங்க. அதனால் கால்ஸ் வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, கால் லெட்டர் வந்து அட்டன் பண்ணி முடிச்சாச்சு, ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து செலக்ட் ஆகலை அப்படின்னா செகண்ட் ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூக்கு வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ ஐசிடிஎஸ் திட்டத்துக்கு கீழே போயிட்டு நம்ம அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட நமக்கு வந்து பேசுகிற மாதிரி உங்களுக்கு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அவங்க கூட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஐசிடிஎஸ் வந்து காண்டாக்ட் நம்பர் வந்து நான் வந்து காட்டுற வீடியோட எண்டில். ஸோ வந்து ஐசிடிஎஸோட நம்பர் இல்லைன்னா இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு கால் லெட்டர் உங்களுக்கு வரலைனாலோ இல்லை வந்து நான் இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆகிட்டேன், so second round of interview வந்து எனக்கு வந்து எப்போ நடக்கும், இல்லை அகெயின் எனக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது வந்து சான்சஸ் வந்து இருக்கா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க, இப்போ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், ப்ரமோஷன்ஸ் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். ஏன் வந்து உங்களை அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வீடியோ ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு 8லேருந்து 9 ரீசன்ஸ் வந்து இருக்குது. எதனால லைக் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கிராம தாலுக்காக்குள்ளே நீங்கள் வந்து போட்டிருக்க மாட்டீங்க, இல்லை டாக்குமெண்டேஷன்ஸில் ஏதாச்சும் வெரிஃபை வந்து ஆதார் கார்டில் வந்து மிஸ் ஆகிருக்கும், அதனால் உங்கள் டாக்குமெண்ட் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி 8லேருந்து 9 ரீசன்ஸ் இருக்குது. அதை டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்லேயே இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடந்திருக்கும். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ், 10th உங்கள் 12th mark sheets, community certificate, அதுக்கப்புறம் உங்களோட அதர் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணியிருப்பாங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா மெரிட் லிஸ்ட்டில் உங்களுக்கு வந்து மார்க் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. அதுக்கான வீடியோ நம்ம போட்டிருக்கோம். யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வீடோ, கணவரால் வந்து கைவிடப்பட்ட பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 20% ஆஃப் இடஒதுக்கீடு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி வந்து கொடுப்பாங்க கண்டிப்பாக.
தாலுக்கா ஆஃபீஸில் வந்துட்டு சைன் வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும். ஸோ விடோ சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். டெத் சர்டிஃபிகேட்ஸ் வந்து வச்சுருக்கணும். கைவிடப்பட்ட பெண்கள் அப்படின்னா அவங்களுக்குமே வந்துட்டு அதுக்கான ரிலேட்டட் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே தாலுக்கா ஆஃபீஸில் போய் வாங்கி வச்சுக்கணும். ரீசெண்டாக வந்துட்டு நீங்கள் வந்து போய் கரெக்டாக இருக்கான்னு தாலுக்கா ஆஃபீஸில் செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் அதுக்கு வேணும் அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அது ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வருஷ சம்பளமே வந்து உங்களுக்கு 1 லட்சத்தை விட கம்மியாக இருக்குது உங்கள் ஆனுவல் இன்கம் அப்படின்னா உங்களுக்கு இதில் ப்ரையாரிட்டி கொடுக்க அதிக சான்சஸ் வந்து இருக்குது. இந்த பேசிஸில் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. வேறு யாருக்கெல்லாம் வந்து ப்ரையாரிட்டி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி, அதுக்கப்புறம் லெப்ரோசி, அதாவது ஸ்கின் டிசீஸ் வந்திருக்கும் இல்லையா, ஸ்கின் டிசீஸில் வந்து அதனால அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆசிட் அட்டாக் வந்து அவங்களோட தோலில் வந்துட்டு நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ்க்குமே வந்து 4% வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் கம்ப்ளீட்டாக யார் யாருக்கெல்லாம் எதை வச்சு நம்மளுக்கு வந்து எந்த பேசிஸில் வந்து போட்டுறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அது வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு மற்ற இடஒதுக்கீடுமே இருக்கும். லைக் நீங்கள் கேட்டகரிஸ் வைஸ் வச்சு வந்து உங்களை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன கேட்டகரியோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இடஒதுக்கீடும் கொடுப்பாங்க. இப்போ ஆல்ரெடி நமக்கு வந்து தெரியும் சம்பளம் எவ்வளோ அப்படின்ட்டு. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க சேலரி எவ்வளோன்னு. இது நம்ம வீடியோ வந்து அப்ளிகேஷன்ஸ்லாம் ஃபில் பண்ணி அனுப்புறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து டீட்டெயில்டான வீடியோ போட்டிருக்கோம். லைக் அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து நீங்கள் 12th complete பண்ணியிருக்கணும். இதுக்கான சேலரி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 7,700லேருந்து 24,200 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. இது போக உங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 கிட்ட உங்களால் சம்பாதிக்க முடியும். அப்போ பணியாளராக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் 30,000 கிட்ட வர உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். அதே நீங்கள் உதவியாளர் பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10th வந்து முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியாளருக்கு நீங்கள் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவீங்க. சம்டைம்ஸ் வந்து பணியாளர் வந்து இல்லை அப்படின்னா அந்த பொறுப்புகள் வந்து ஊட்டச்சத்து உணவுலாம் கரெக்டாக வந்து குழந்தைகளுக்கு போய் சேருதா அதை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க, கணக்கிடணும், ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணணும், உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ண தெரியணும், ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்ளிகேஷன்ஸில் ஏற்றி கவர்மெண்ட்க்கு சென்ட் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளருக்கு 4,100லேருந்து 12,500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சம்பாதிக்க முடியும். இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டைஃபண்ட் வந்து ஒரு 10,000 இருந்துச்சுன்னா உங்களால் 20,000 கிட்ட உதவியாளராக இருந்தால் சம்பாதிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடிக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th வந்து முடிச்சிருக்கணும். அங்கன்வாடி பணியாளருக்கு கீழே இருக்கிறது மினி அங்கன்வாடி. அதுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 5,700லேருந்து 18,000 வரை கொடுக்குறாங்க. இதுக்குமே ஸ்டைஃபண்ட் 10 கிட்ட வந்து உங்களுக்கு வரும். அப்போ கிட்டத்தட்ட 28,000 கிட்ட நீங்கள் மினி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ மெயினாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரொமோஷன்ஸ் பற்றி எங்களுக்கு வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து இன்டர்வியூவில் போயிட்டு நாங்கள் வந்து ஒர்க்கராக செலக்ட் ஆகிட்டோம், இல்லைனா ஹெல்ப்பராக வந்து செலக்ட் ஆகிட்டோம், இப்போ நாங்கள் அடுத்த லெவல் ப்ரொமோஷன்ஸ் வந்து எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இதுக்கான கம்ப்ளீட் வீடியோ இப்போ வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒருவேளை உதவியாளராக இருக்கீங்க அப்படின்னா உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணி ஒர்க்கராக வந்து ஆக்க முடியும். அதே நீங்கள் ஒர்க்கராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி சூப்பர்வைசராக வந்து உங்களை ஆக்க முடியும். இதுக்கு வந்து ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணுறதுக்கு முன்னாடியே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு 25%, அதாவது 100 பேர் எடுக்கிறாங்கன்னா அதில் 25 பேர் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்து அவங்கள தான் வந்து எடுப்பாங்க. இப்போ ஆல்ரெடி அங்கன்வாடி மையத்தில் உதவியாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். 5 வருஷம் அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கன்வாடி உதவியாளராக இருந்து 5 வருஷம் முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணி அங்கன்வாடி ஒர்க்கராக வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க 25%. அதே மாதிரி தான் இப்போ ஒர்க்கராக இருக்காங்க, அங்கன்வாடி ஒர்க்கராக வந்து இருக்காங்க, பணியாளராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 25% வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுப்பாங்க. 10 வருஷம் அவங்க வந்து முடிக்கணும். ஒர்க்கராக இருக்க 10 வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ ஒர்க்கர் வந்து 10 வருஷம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சூப்பர்வைசராக வந்து ஆகலாம். ஸோ சூப்பர்வைசருக்கான வேக்கன்சி இப்போ கொடுக்கல, ஆனால் வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னென்னு சொல்கிறேன். ஆனால் இதுக்கு சில க்ரைட்டீரியா வந்து இருக்குது. நீங்கள் உதவியாளராக இருந்தாலுமே உங்களுக்கு 10th நீங்கள் வந்து முடிச்சிருந்தா தான், லைக் 12th நீங்கள் முடிச்சிருந்தா தான் நீங்கள் வந்து ஒர்க்கராக வந்து மாற முடியும். அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். நீங்கள் உதவியாளராக இருந்தால் 5 வருஷம் வேலை பார்த்தாலுமே 12th நீங்கள் முடிச்சிருந்தா தான் உங்களால் ஒர்க்கராக வந்து மாற முடியும். அதே மாதிரி நீங்கள் அங்கன்வாடி ஒர்க்கராக இருந்து ஒரு டிகிரி நீங்கள் வந்து ஆல்ரெடி முடிச்சு டிகிரி முடித்தவங்க வந்து ஒர்க்கருக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து சூப்பர்வைசராக வந்து மாற முடியும். ஸோ இது ஏர்லி வந்து அங்கன்வாடி வந்து வேலை போடுறப்ப 25% வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுத்து ஆல்ரெடி இருக்கிறவங்களே ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருவாங்க. அது போக வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் யாரெல்லாம் இருக்காங்களோ இட ஒதுக்கீடு வந்து 25% வந்து விடோஸ்க்கும் மாற்றுத்திறனாளிக்கு 4% கொடுத்து அது போக தான் மற்றவங்கள இன்டர்வியூவில் எடுத்து செலக்ட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கன்வாடி ஒர்க்கராகவோ ஹெல்ப்பராகவோ இருந்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் வந்து சேர்க்குறீங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்சஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பர்சன்டேஜ் வந்து வச்சுருப்பாங்க. அந்த பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். லைக் அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து இதுக்கு வந்து கொடுப்பாங்க.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா சக்ஷாம் அங்கன்வாடி அண்ட் போஷான் 2 இந்த திட்டத்துக்கு கீழே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 50% ஆஃப் அங்கன்வாடி ஒர்க்கராக இருக்கிறவங்க ஒர்க்கராக வந்து மாறலாம். யாருன்னா அங்கன்வாடி ஹெல்ப்பராக இருக்கிறவங்க 5 வருஷம் வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தா இந்த திட்டத்துக்கு கீழே தான் அது வருது. சக்ஷாம் அங்கன்வாடி அண்ட் போஷான் 2 இந்த திட்டத்துக்கு கீழே 50% வந்து கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடி ஹெல்ப்பரில் இருக்கவங்க ஒர்க்கராக வந்து ப்ரொமோஷன் ஆகிக்கலாம். ஹெல்ப்பர் வந்து 5 வருஷம் வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டுமே இல்லாமல் இவங்க வந்து இப்போ அங்கன்வாடி ஒர்க்கராக இருக்கவங்க அப்படின்னா அவங்க வந்து 10th கம்ப்ளீட்டாக முடிச்சிருப்பாங்க. ஸோ டிஎன்பிசியில் வந்துட்டு குரூப் 4க்கான எக்ஸாம் வந்து இவங்க வந்து எழுதுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. என்னென்ன மாதிரி போஸ்டிங்ஸ்க்கெல்லாம் வந்து இவங்களுக்கு அப்ளிகபிள்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட்டு, விஏஓ. ஸோ இப்போ விஏஓ பதவியெலாம் வந்து போட்டிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. 2281 காலி படங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கன்வாடியில் இருக்கிறவங்க கூட டைரெக்டாக வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கான டீட்டெயில்ஸு. ஸோ உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வரல அப்படின்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம என்னென்னு செக் பண்ணி பார்க்கலாம். ரிஜெக்ட் ஆகிருக்க ஏன் ரிஜெக்ட் ஆகிருக்கும் அப்படின்ற வீடியோ நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், அதுவுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், லைக் வந்து திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்னென்ன ஃபுட்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு. அது எனக்கு வீடியோட லென்த் அதிகமாக இருந்தனால காட்ட முடியலை. ஸோ அதை மட்டும் நான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி சாதம் ப்ளஸ் முட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி கலவை, எல்லா காய்கறியும் மிக்ஸ் பண்ணி ஒரு குழம்பு மாதிரி வச்சு அதில் சுண்டல் இல்லைன்னா பாசிப்பயிர் வந்து கொடுப்பாங்க. புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி புலாவ் மாதிரி செஞ்சு முட்டை வந்து கொடுப்பாங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸும் முட்டையும் வந்து கொடுக்குறாங்க. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கும் கொடுக்குறாங்க. சனிக்கிழமை மறுபடி காய்கறி கலவை கலந்த சாதம் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அவங்க கொடுக்குற வந்து உணவு பட்டியல். ஸோ இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முட்டை எப்போல்லாம் கொடுக்குறாங்கன்றதை கேட்பாங்க. திங்கக்கிழமை கொடுக்குறாங்க, புதன்கிழமை கொடுக்குறாங்க, வியாழக்கிழமை கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது அடுத்து அங்கன்வாடியான ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஜூன் எண்டு, இந்த மந்த் எண்டு இல்லைன்னா ஜூலை 1 வந்துட்டு உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. அதையும் நம்ம வந்து டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ டெலகிராம்லேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.